நீங்கள் வந்து நம்ம லட்சக்கணக்காக இருக்கிறவங்க மீட்டிங் போட்டு எல்லாத்துக்கும் பேசலாம். ஏன் பேசாமல் இருக்கிறீங்க? அவி அவி போய் அடங்கிக்கிறீங்க. இங்கே வந்தால் சத்குருவு சத்குருவுங்கிறீங்க, அங்கே போனால் எதை சொன்னாலும் அடங்கிக்கிறீங்க. ஏன் அடங்கிக்கிறீங்க? இப்படி இல்லை அப்படின்னு நீங்கள் மீட்டிங் போட்டு பேசணும். ஏன் பேசுறது இல்லை? நம்மளுக்கு என்னன்னு விட்டுட்டு போகிறீங்க. அப்படித்தானோ? வெளியே இருக்கிறவையோ நல்லது தெரியும், இங்கே வந்து இருக்கிறாங்க போகிறாங்க. இப்படி சொன்னாங்கன்னா அவங்க சொல்லணும், அப்படியெல்லாம் கிடையாது, இப்படி பேசாதீங்கன்னு அடித்து பேசணும். அப்படி ஏன் பேசுறது இல்லை? பேசணும் இல்லை. அவங்க மௌனமாக இருக்கிறதுனால தான் இங்கே எச்சாயிட்டு இருக்குது. ஏன் மௌனமாக இருக்கிறீங்க? உங்களுக்கு தெரியுமில்ல சத்குருவை பற்றி, ஏன் பேசுறது இல்லை? இங்கே வாரீங்க இருக்கிறீங்க, சத்குரு சத்குருவுங்கிறீங்க, வெளியே போனால் என்ன பேசுனாலும் அடங்கிறீங்க. அப்புறம் அதுக்கு அர்த்தம் என்ன? நீங்கள் அடித்து பேசணும். இதே மாதிரி 4 பேர் என்னை கேள்வி கேட்டால் அவங்களுக்கு நான் பதில் சொல்லியிருப்பேன். இத்தனை பேர் இருக்கிறீங்க, ஏன் பதில் சொல்கிறது இல்லை? அப்படி சொன்ன இது நடக்குமா? ஏன் சொல்கிறது இல்லை? நீங்கள் கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லி எல்லாருமே சொல்லுங்க. நம்ம சனம் எல்லாம் நிறைய வெளியே இருக்கிறீங்களோ, ஆசிரமம் தெரியுமில்ல. நீங்கள் வந்து அதை சொன்னால் ஏன் ஈன்னு கேட்குறீங்க, அதுக்கு பதில் சொல்லி எல்லாத்தையும் திருத்தணுமில்ல. ஏன் திருத்தாமல் இருக்கிறீங்க? இத்தனை பொருளை கலப்படுறது நீங்கள் வெளியே இருந்துட்டு ஏன் திருத்தாமல் இருக்கிறீங்கன்னு. அதே நான் வெளியே இருந்தேன்னா அத்தனை பேர்த்தையும் திருத்திருப்பேன், மீட்டிங் போட்டே திருத்திருப்பேன். இந்த கச்சக்காரன் போடுறான் பாரு அலோன்னு அந்த மாதிரி இல்லை இருக்கிறீங்களோ. இப்படி சொன்னால் நீங்கள் ஏன் பதில் சொல்லக்கூடாது? அடித்து பேசணும். அப்போத்தான் ஈசாவுக்கு பார்க்க ஒரு இது. நான் இப்போ வெளியே போகிற கேட்ட ஈசாவை பற்றி நான் கம்முன்னு வந்துடுவேனா? குடமை பிடிச்சி இழுத்துட்டு வருவேன். 4 நாள் இருந்து என்ன நடக்கணும் பார்த்துட்டு போய் அப்புறம் பேசணும். அவன் அதை வாலின்று பண்ணணும். எல்லாம் பிரச்சாரம் பண்ணையில் நீங்கள் மீட்டிங் போட்ட மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து இருந்த மாதிரி இல்லை. ஏன் ஒரு வரந்தை கிளப்புறீங்க? நீங்கள் போராட்டம் பண்ணணும். ஏன் பண்ணுறதில்ல? உங்கள் பாட்டுக்கு எவனோ பேசிட்டு போகிறோம், நம்மளுக்கு இன்னும் நடங்கிறீங்க. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க எல்லாமே கருப்பை பற்றி ஈசாவை பற்றி அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு எல்லாம் வரந்தை கிளப்புறாங்க. அது கிளம்புறதுக்கு காரணம் என்ன? நாம தான். நாம் எடுத்து பேசுறதா இருந்தால் அவங்க அடங்கிக்குவாங்களோ? ஏன் அடங்கிறது இல்லை? நாம் அடங்கிறோம். அதனால அவங்க தலை தூக்கிறாங்க. இனிமேல் அப்படி மக்களை சத்குரு கேவலமாக பேசணும் ஒத்துக்காதீங்க. பதில் நீங்கள் பதில் அடி கொடுங்க. அதைத்தான் நான் சொல்லுவேன். முடிஞ்ச என்னை வந்து கேட்க சொல்லு, யார் வேணாலும் அவங்களுக்கு தகுந்த நான் சொல்கிறேன்.
வெறும் வாயில் போய் அவன் அவன் உட்காந்துட்டு பேப்பரில் போடுறோமோ டிவியில் போடுறோமோ என்ன அட்டகாசங்க நடந்துட்டு இருக்குதுன்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு என்ன இத்தனை பேர்த்து கட்டி ஆளணும்னு அவசியம்? எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் தானே. அவர் வாயில் எப்போ மண்ணை போடுறீங்க? உங்கள் வாயில் மண் உலகம். உலகத்துக்கு எல்லாமே பார்த்துட்டு தானே இப்போ உலகமே பேசிகிட்டு இருக்குது. அவர் வீட்டோட இருந்து வேணுங்கிறத ஆசிரமத்தோட இருந்து இத்தனை சனம் ஏந்துட்டுது. நல்லது பண்ணுற மனுஷனே உலகத்தையுமே நல்லது பண்ணுறாரு. உலகமே வருது போகுது, எல்லாமே நடக்குது. போதுமா? இதுக்கு மேலே என்ன சொல்லணும்? சொல்லணும்னு சொல்லுங்க. எல்லாம் வந்து மீட்டிங்கு வச்சுக்கலங்க. வரீங்களா?